சரிங்க.
இது போல் நிறைய விதமான ஆடுகள் விற்பனைக்கு வந்திருக்கு. இது நல்ல பெரிய குட்டிண்ணா.
பெண்குட்டி தானுங்க. கன்னி கொடி கிராஸுங்க.
அண்ணா, நீங்கள் கையில் வச்சுருக்கிறது என்ன குட்டிங்கண்ணா?
இது தலைச்சேரி குட்டிங்கண்ணா, கடா குட்டி.
தலைச்சேரி கிடாய் குட்டிங்களா?
ஆமாங்க, ஒரிஜினல் தலைச்சேரி. முகம் பாருங்க அப்படின்னு.
சரி சரிண்ணா. இந்த வாரம் இந்த மாதிரி குட்டியில் என்ன ரேட்ண்ணா போயிட்டுருக்கு?
இந்த குட்டியெல்லாம் 4 ரூபா வரைக்கும் போதுங்கண்ணா. 3 to 4 வரைக்கும் போதுங்க.
4000 ரூபா வரைக்கும் போய்ட்டு.
குட்டி பெருங்குட்டிங்க,
சரி சரிண்ணா. சரிங்கண்ணா.
இது நல்லா தெளிவாக இருக்கு.
ஓகேண்ணா. மற்ற குட்டி பார்க்கலாங்கண்ணா, என்ன ரேட் வருது என்னன்ட்டு.
பார்க்கலாம். அப்படின்னா இது மேய்ச்சல் எடுக்கு.
நாட்டாட்டு. சரிங்க. நல்லா மேய்ச்சல் தரத்துலேயே இருக்குங்களா?
மேய்ச்சல் எடுக்கு கிடாதானுங்க. இது சுத்தமான கடாய்.
சரிங்க. இது எவ்வளோண்ணா வருது?
இது 3200 சொல்லுதுங்க.
3200 வருதுங்களா?
ஆமாங்க, 3 ரூபா ரேஞ்சு கொடுக்கலாங்க.
சரிங்க. 3000 ரூபானா கொடுக்கலாங்களா?
ஆமாங்க,
சரிண்ணா. இது எந்த ரகம் சேர்ந்ததுண்ணா? இது நாட்டுக்குட்டி தானுங்களா?
அதான் நாட்டுக்குட்டி தானுங்க. நாட்டாட்டு நாட்டாட்டு நாட்டாட்டு.
சரி சரிங்க. இல்லை அதுலேயே நிறையா இதெல்லாம் இருக்குல்லங்க.
கலர் வேறு, 4-5 கலராக இருக்கு. அதான் கலந்து வரதாங்க.
ஆ சரி ஓகே. அண்ணா, சேலம் கருப்பு பால் குட்டிங்களா?
பால் குட்டிங்க, பெண் குட்டிங்க.
சரிங்க. ஓகேண்ணா.
இது 2 ரூபா ரேஞ்ச் வருங்க.
2000 ரூபா வருதுங்களா? இது என்ன தொப்புள் கொடியே உள்ள இல்லைண்ணா?
2000 ரூபா.
குட்டி தான், இளங்குட்டி தான், பெருவெட்டாடு நல்லா.
அது இளங்குட்டி தான். இளங்குட்டி இளங்குட்டி பெருவெட்டுங்க.
சரிங்க. இப்போ நிறையா விதமான ஆடுகள் வச்சுருக்காரு. எல்லாம் கருங்கடாயாக இருக்குது.
இது சேலக்கார பிடிச்ச அந்த தாங்க சட்டை, அதுலேயே கலர் இருக்குது.
இதுவும் சேலங்கார போட சொன்னது. சரிங்க.
இது நல்ல குட்டிங்க. இது 2500 வருங்க.
2500 ரூபா வருது. சரிங்கண்ணா.
இது சேலக்கெல்லாம் சேலக்கருப்பு தான் அதிகமாக இருக்குங்க. இது 2 ரூபா வருங்க.
இந்த வாரம் ஃபுல்லாக சேலங்கருப்பு தான் வந்திருக்குங்களா?
குட்டி தெளிவாக இருக்கு பாருங்க.
சரிங்க.
இது நல்லா நீட்டாக போகும்.
இந்த மாதிரி குட்டி என்ன ரேட்னா வருது இதெல்லாம்?
இது 2 ரூபா வருங்க.
இது 2.5 தான் வருது.
சொல்லிருந்து 200 ரூபா குறைச்சி கொடுக்கலாம்.
ஒரு குட்டிக்கு 200 ரூபா அதிகபட்சம் கம்மி பண்ணுவீங்க.
குறை
சரி சரிங்க.
எப்படி தண்ணி எடுப்புட்டீங்க கடாய் தண்ணி.
கன்னி ஆடுங்களா? ஓகேண்ணா. குட்டி நல்லா அழகாக இருக்குது.
இது மேட்சில் எடுங்க அப்படியே. இது இருக்கு ஒரு மாதம் பக்கமாக இருக்குங்க.
ஒரு மாதம் குட்டி தானுங்களா? சரி சரிண்ணா. இதுக்கெல்லாம் இதே எதுவும் போட்டிருப்பீங்களாண்ணா? அந்த டிவாமின்னு சொல்லுவாங்களண்ணா, இன்ஜெக்ஷன் அந்த மாதிரி மெடிசன் எதுவும் எதுவுமே தேவையில்லைங்களா?
சொல்லுங்க. அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. இதெல்லாம் இளங்குட்டிங்க, அதெல்லாம் எதுவும் பண்ண வேண்டியது இல்லைங்க. எதுவும் பண்ண வேண்டியது.
சரி சரிங்க.
இது 3500 வருங்க.
3500 ரூபா வருது.
500 ரூபாங்க. 200 ரூபா குறைச்சி கொடுத்துடலாங்க.
சரிங்கண்ணா. உங்கள்கிட்ட இந்த மாதிரி வளர்ப்பு குட்டி மட்டும் தான் கிடைக்குங்களா, இல்லை பெரிய குட்டி கிடைக்குமாண்ணா?
எல்லாமே கொடுப்போங்க. நான் எல்லாம் கைக்கு வரதை மாற்றி கொடுக்குறதாங்க.
பெரிய குட்டியும் கிடைக்குங்க.
நான் பெருசும் கொடுப்பேன்.
சரி ஓகேண்ணா.
கொடியாட்டு கொடுத்தா அந்த
இது கொடியாடுங்க. ஆ கொடியாடு தான் நிறைய பேர் வீடியோ போட சொல்லி கேட்டுக்கிட்டு இருந்தாங்கண்ணா.
கடாய். ஆமாம், கேட்பாங்க. இது கலர் கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க.
சரி சரிங்க.
கருங்கொடி. இது 3500
3500 வருது. சரிங்க.
சொல்லிருந்து 200 ரூபா குறைச்சி கொடுத்துடலாம்.
200 ரூபா தான். நான் குட்டிக்கு மேக்ஸிமம் 200 ரூபா 300 ரூபா கம்மி பண்ணுறீங்க.
மயிலம்பாடிங்க.
இது என்ன குட்டிண்ணா?
மயிலம்பாடி பெண் குட்டிங்க. சாமி செம்பளி குட்டி, செம்பளி
மயிலம்பாடி ஒரு சொந்தம். சரிங்க.
தெளிவாக இருக்கு.
குட்டி நல்லா அழகாக இருக்குண்ணா, பெரிய குட்டியாக இருக்குது.
இது 2300 ரூபா சொல்லுங்க.
2300 ரூபா வருதுங்க.
இது செம்பளி தானுங்க.
இது செம்மறி ஆடுங்களா?
செம்பளி செம்பளி தாங்க.
சரிங்க.
பிஸ்கட் மாதிரி கலர் இருக்கு.
ஆ பிஸ்கட் கலரு, கலர் ரேராக தான் இருக்குண்ணா. இது என்ன ப்ரைஸ் வருதுண்ணா?
இது கம்மி தானுங்க. 200ங்க. 2 ரூபா கொடுக்கலாம்.
2 ரூபாய்க்கு கொடுக்கலாங்க.
2 ரூபா சொல்லுதுங்க. 10 ரூபா கம்மியாக கொடுக்கலாம்.
இது எத்தனை நாள் குட்டிங்கண்ணா?
அண்ணா இது இருக்கு ஒரு வாரம் தான் இருக்கு.
இது எவ்வளோ நாள் குட்டிங்கண்ணா? இது ஒரு வாரம் தான் இருக்குங்களா?
ஒரு வாரம் தான் இருக்கு.
குட்டி நல்லா பெரிய குட்டியாக வளருங்க.
நல்லா தெளிவாக இருக்கும்.
ஆ
அவ்வளோதானுங்கண்ணா தம்பி. அந்த பெரிய குட்டி எடு, அதை காட்டலாம்.
பாருங்க. அப்பா, இது நல்ல பெரிய குட்டிண்ணா.
பெண் குட்டி தானுங்க. கன்னி கொடி கிராஸுங்க.
கன்னியாடில் கொடிங்களா?
கொடி கிராஸ் பொட்டை குட்டி தானுங்க.
கொடியாடு கிராஸ். சரிங்க சரிங்க.
விலை 5 ரூபா சொல்லுதுங்க.
5000 ரூபா சொல்கிறீங்க.
5000 சொல்லுது.
சரிண்ணா. இது என்ன குட்டியிலே நல்லா ஒரு 8 கிலோ பக்கம் வருங்களா அடுக்கு?
ஆ வருங்க, இளங்குட்டி தானுங்க இது.
இளங்குட்டி தான், ஆனால் பெரிய.
ஆமாம், ஒரே விட்டு போட்டதானுங்க.
சரிங்க.
20 நாள் இருக்குங்க இந்த குட்டிக்கு.
20 நாள் குட்டி இவ்வளோ பெருசு இருக்குதுங்களா?
போடும்போது பெருசாக தான் போடும்.
சரி சரிண்ணா.
பால் தான் குடிக்குங்க. நேற்று எடுத்தால் பால் காட்டும், மெயினாக பால் தான்.
இது என்ன பால் குடிக்குதுங்களா?
பால் பால் ஆமாங்க. குட்டி தான் பெருசு, பால் குடிக்கும்.
அதான் அதாங்க.
அரைப்படி பால் குடிக்கும்.
சரி சரிண்ணா. இது ஜமுனா பரியோட சேர்ந்ததானா இல்லைங்களா?
இல்லை இல்லைங்க, கண்ணுங்க. கண்ணில் வந்து இது கொடியாடு கிராஸ்.
கொடியாடு கிராஸ் ஆனதுங்க.
ஆமாம், ஜமுனா பேர் இல்லைங்க.
சரி சரிங்க.
கண்ணி வேறு முகம் பார்த்தா கண்ணி மாதிரி இருக்கு.
ஆ, நல்லா பெரிய ஆடாக தான் இருக்குது.
நான் 5 ரூபா சொல்லுவேன். 5 ரூபா. கெட்டா குட்டியா? சிறப்பு குட்டிங்க. ஆடு குட்டிங்க.
பாரு பாரு சொல்லிடுங்கண்ணா.
சரியான ஆடு. 99ங்க.
99 40 99 32 48ங்கண்ணா.
99 40 மறுபடியும் 99 32 48ங்க.
சரி.
திருப்பூர் அனுப்புற வலைங்க.
என்னங்கண்ணா?
திருப்பூர் அனுப்புற வலை.
திருப்பூர் அனுப்புற வழியில் இருக்கிறீங்களா?
ஆமாங்க.
எப்போ வேணால் குட்டி வேணால் கால் பண்ணி வாங்கிக்கலாங்க.
ஆ எப்போ வேணாலும் கேட்கலாம்.